டீ குடிப்பது நல்லதா கெட்டதா?
உடம்பு கெடுதல்ங்கிறதுல நம்ம வரோம், 2 மணிக்கு வரோம், டீ ரெண்டு குடிச்சு சொன்னால் தான் அந்த வேலை நம்ம செய்ய முடியும். அதுக்காக வந்து நல்லது கெட்டது, டீ குடிக்காதவங்களும் மாத்திரை சாப்பிட்றாங்க, டீ குடிக்கிறவங்களும் மாத்திரை சாப்பிட்றாங்க. அதனால் எனக்கு வந்து டீ குடிக்கிறதுனால ஒன்றும் கெடுதல் மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. எப்பவும் நார்மலாக இருக்கிறோம். நம்மளுக்கு 25 65 வருஷம் ஆகுது. நான் டெய்லி 2 டீ 3 டீ குடிச்சிட்டு தான் இருக்கிறோம். எப்பவும் நார்மலாகவே நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த மார்க்கெட் வந்து 4 டீ கூட 5 டீ குடிச்சிடுறோம். அதனால் நம்மளுக்கு ஒன்றும் தெரிவிக்கிறது இல்லை. டீ குடிக்கிறது பரவாயில்ல தான் எனக்கு தெரியும்.
கொஞ்சம் கெடுதல் தான், ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் சூட்டிப்பாக இருக்குல்ல.
என்ன கெடுதல்?
என்ன கெடுதல்? என்ன முடி நரைக்கும், 5 ரூபாய்க்கு கொஞ்சம் வயசான தோற்றம் வரும்.
ஆ, வேற? வேற?
அதிகமாக சாப்பிடும்போது பித்தம் அந்த மாதிரி கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் வரும்.
அப்போ அதெல்லாம் தெரிஞ்சே சாப்பிட்றீங்க, சரியா?
மித்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, அது பெரிய பாதிப்பாக தெரியல. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிட்டு இருக்கிறோம்.